பாக்கியலட்சுமி சீரியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த ரோல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்களா கேஸ் நடக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிறேன் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜட்ஜி பார்த்தீங்களா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏங்க உங்கள் குடும்ப பிரச்சனைக்கோசம் நீங்கள் கேஸ் கொடுப்பீங்க, அதை நாங்கள் விசாரிக்கணுமா? இனிமேலெல்லாம் இது மாதிரி பண்ணிக்கலன்னா அப்புறம் உங்களுக்கு சிவியராக பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு கோபி வந்துட்டு ரொம்ப thanks பாக்கியா, நீ செஞ்ச உதவியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன், நீ செஞ்ச மாதிரி வேறு யாருமே செய்ய முடியாது, you really great அப்படின்ற மாதிரி எல்லாம் பாராட்டுறாங்க. இதை கேட்ட பாக்கியா பார்த்தீங்களா ஒன்றுமே சொல்லாத அமைதியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியாவை பார்த்துருக்கீங்களான்னா ஈஸ்வரி ரொம்ப திட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக உனக்கு கோபி இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான், உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கோபி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கோபியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடா ஆச்சு நீ வந்துட்ட அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பாக்கியை கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். இதை கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா திருப்பி டென்ஷன் ஆகி கேஸை வாபஸ் வாங்குறவன் என்னத்துக்கு கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகணும், கூப்பிட்டு போயிட்டு இப்படி உடம்பு சரியில்லாத பையனை கூப்பிட்டு போயிட்டு அங்கே இங்கே அலக்கழிக்கணும், நீ கோர்ட்டில் இருக்கும்போது அவனுக்கு எதனா ஆகிட்டு இருந்துச்சுன்னா உனக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபி வந்துட்டு ஏன் அவளை திட்டுறீங்க, அவளால் தான் நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன், அவள் செஞ்ச மாதிரி வேறு யாருமே செஞ்சுருக்குமாங்க, இதே நான் வச்சிருந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன இவ்வளோ என்ன மாதிரி வேறு யாராவது தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் ம சும்மா இருப்பீங்களா, அது எப்படிப்பா முடியும் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்ல, அப்புறம் நான் அவள் மட்டும் எப்படி மன்னிச்சு விடுவா, அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி தானே ரியாக்ட் பண்ணா, அதுக்கு போய் நீங்கள் அவளை திட்டுறீங்களா, அதுவும் இல்லாத பாக்கி இப்போ செஞ்சிருக்கிற உதவி வந்துட்டு என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது, ஃபஸ்ட்டு என் உதவியை காப்பாற்றினா இப்போ பார்த்தீங்கன்னா என் மானத்தை காப்பாற்றிருக்கா, இதுக்கு அவளுக்கு நான் ஆயுசுக்கும் கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டுறாங்க. இதை கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. கோபி பார்த்தீங்கன்னா ராதிகா பக்கம் விட்டுட்டு பாக்கியா பக்கம் சாயிறாங்களே, என்ன பண்ணலாம், அவங்க கொஞ்ச நாள் போனால் பாக்கியாவே கூட சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் ராதிகாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்குறாங்க. ராதிகா வந்துட்டு ஏங்க உங்கள் மாமியாவை மன்னிச்சுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டே அவளுக்கு தட்டி வச்சிருக்கணும், நீங்கள் அப்படி தட்டி வச்சுருந்தீங்கன்னா அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டாங்க, நீங்கள் என்ன தான் நல்லது பண்ணாலுமே வந்துட்டுங்க அவங்க மாமியா வந்துட்டு குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்க குறை சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க, அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு நல்ல மனசு இருக்குது, அதில் இரக்க குணமும் நிறைய இருக்குது, அதனால தான் அவங்க என்ன பண்ணாலும் வந்து பெருசாக எடுத்ததில்லை அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் உங்கள் இடத்துல நான் இருந்ததுனால வந்துட்டு நடக்கிறதே வேறையாக இருக்கும், நான் ஃபஸ்ட்லேருந்தே தட்டி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு தட்டெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு அனு அன்பாக அனுசரித்து போக தான் தெரியும்னு சொல்லிட்டு பாக்கியை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு ஏய் என்ன என் குடும்பத்தை பிரிக்கலான்னு பார்க்குறேன், நீ இப்போ பாக்கியா போட்டு கொடுக்குற மாதிரி என்னை சாவடிக்க மட்டும் தான் சொல்ல, மற்றபடி எல்லாமே சொல்லியிருக்க பாக்கியா கிட்ட அப்படின்னு சொல்ல, அவங்க செய்வாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக செய்வேன், என்னை இந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்களான்னு நான் கண்டிப்பாக செய்வேன், பாக்கிய இடத்துல நான் இருந்ததுன்னா நடக்கிறதே வேறையாக இருக்கும், ஃபஸ்ட்லேருந்தே உன்னை அடக்கி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து என்னது என்னவே அடக்கி வச்சிருப்பா, இந்த ஈஸ்வரியை அடக்க முடியுமா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக முடிஞ்சிருப்பா, என்கிட்ட கொயரில் வச்சு பேசாதீங்க, அப்புறம் இங்கே நடக்கிறதே வேறன்னு சொல்லி அதட்டி பேச ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பயந்துட்டு அமைதியாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அது போயிட்டு பார்த்தீங்கன்னா கோபிக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, உன் பொண்டாட்டி இப்படியெல்லாம் பண்ணுறா பாரு, அவளை என்னத்துக்கிட்டா வீட்டுக்கு கொண்டு வந்த, அவளால் தான் உனக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சு, இந்த குடும்பத்தோட நிம்மதியும் போச்சு, அவளை தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றேன்னு சொல்லிட்டு கோபி காலில் விழுறாங்க. அதுக்கு ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, அவள் நான் கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணுமா, அவளை எப்படிம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட முடியும், அவளும் எனக்கு வேணும், நீங்களும் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, போடா எது சொன்னாலும் வந்து எப்படியானு சொல்லி சமாளிச்சிரு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் பார்க்குறேன், இல்லைன்னா நானே அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன்னு சொல்லிட்டு ராதிகா ஈஸ்வரி சொல்ல, சரி மா இப்போ கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, கொஞ்ச நாள்ல எல்லாம் செட் ஆயிரும் அப்படின்னு சொல்ல, சரிடா என்னமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது பண்ணுற நெக்ஸ்ட் வீடியோ பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.